வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறது என்னென்னா vegetable momos. அதை வந்து இது வந்து நேபாளி டிஷ்ஷு. இப்போ வந்து எல்லா இடமும் எல்லாரும் பண்ணுறா. நான் எப்படி பண்ணுறேங்கிறத பற்றி நீங்கள் பாருங்க. இப்போ வந்து இந்த மாவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவில் வந்து ஒரு கப்பு போடுறேன்னா உங்களுக்கு கூட வேணுனாலும் கூட போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக பண்ணால் போருங்கிறதுக்காக நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறாப்புல பிசையணும். நம்ம வந்து மைதா மாவு நல்லா பிசைஞ்சு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நிறைய பிசைகிறோமோ அதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மோமோஸ். மைதா மாவு பிசைஞ்சு ரெடியாக வச்சாச்சு. இப்போ அதுக்கு என்னெல்லாம் போடணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பில் முதல்ல வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டும் இந்த பூண்டும் இஞ்சியும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போடணும். இதில் வந்து பச்சை மிளகாயும் போடலாம். பச்சை மிளகா வந்து ஒரு சில சமயம் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் வந்து பச்சை மிளகா போடலை. இதோட வெங்காயத்தாள் இருக்குது பற்றியெல்லாம், அந்த வெங்காயத்தாளோட கீழே உள்ள அந்த இதை கொஞ்சம் போடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு முதல்ல நான் முட்டைக்கோசு போடுறேன். முட்டைக்கோஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக முதல்ல போட்டு காமிக்கிறேன். ஒரே ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஒரு கப்பு முட்டைக்கோஸ். இப்போ வந்து அதோட அரை கப்பு கேரட். இப்போ வந்து இதோட கொஞ்சம் வெங்காயத்தாள்.
இப்போ வந்து முடிஞ்சு விட்டு இப்போ வந்து இந்த கேஸை ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வினிகர் போடுறதுனால ரொம்ப உப்பு உப்பு போட்டாதீங்க, உப்பு ஜாஸ்தி ஆயிரும். உப்பு போடாட்டினாலும் பரவாயில்ல, வினிகரில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்குது. இப்போ மோமோஸ் வந்து எப்படி ஸ்டஃபிங் பண்ணுவதுன்னு காமிக்க போகிறேன் பாருங்க. இப்போ தெரியாதா? மோமோஸ் வந்து ரெடி ஆகிடுத்து. இப்போ வந்து வேக வைக்கணும். அது எப்படி வேக வைக்கணுங்கிறத பற்றி சொல்கிறேன் நான். இந்த மோமோஸ்க்கு வந்து முதல்ல தக்காளி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு இந்த தக்காளியை வந்து வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் அது. அதோட 2 மிளகா வத்தல், நீட்டாக மிளகா வத்தல் வச்சுக்கோங்க. உருண்டை மிளகா வத்தல் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதோட 2-3 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 2-3 பாதாம் பருப்பு. அது நல்லா இப்போ வந்து இட்லி பண்ணுற ஸ்டாண்ட் என்கிட்ட இருக்குது, நான் அதில் தான் பண்ண போகிறேன். இந்த அதில் வந்து முதல்ல இடுப்பு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். தண்ணியை விட்டுக்கணும். இட்லி பண்ணுவோம் பார்த்தா அந்த தட்டை எடுத்துக்கணும். அந்த தட்டுக்கு மேலே நான் ஒரு துணியை வச்சு நல்லா கட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ மோமோஸ் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன்ல, அதை வந்து ஒன் பை ஒன்னாக அதில் போடணும், வைக்கணும். இதை வச்சாச்சு. இப்போ வச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூடியை வச்சு மூடணும். இது வேகிறதுக்கு ஒரு 5 10 நிமிஷம் ஆகும். அது வேகிறது நல்லா தெரியும், பார்க்கலாம் நம்ம.
தக்காளி வந்து ஆயிடுத்தும். இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டு இந்த தக்காளியை வெளியில் எடுத்து அதோட தோலை வந்து எடுக்கணும். தக்காளியை வந்து தோலை எடுத்துட்டேன். தோலை எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சியில் போடணும். அதோட மிளகா வத்தல், அப்புறம் வந்து பூண்டு, பாதாம் அதெல்லாம் வச்சுருக்கேன்ல, அதையும் அதோட மிக்சியில் போடணும். சுகர் போட்டுக்கணும். இல்லை, சுகர் போட்டு கொஞ்சம் வினிகர் துளி ஆட் பண்ணணும். லைட்டாக சால்ட், அவ்வளோதான். இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். தக்காளி போட்டு பண்ண சட்னி ரெடி ஆகிட்டு அதை வந்து இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். மோமோஸ் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருக்கேன். அதோட வந்து நான் பண்ண தக்காளிலாம் போட்டு பண்ண சட்னி அதையும் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்து சாப்பிட்டுட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி இருந்தது என்னங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye bye, thank you.